அம்மா, அம்மா ஒரு கிராமத்து நிலா. மின்சாரம் இல்லாத இரவுகளில் மின்மினி பூச்சியைப் போல் அம்மாவின் கண்கள் மட்டும் பிரகாசித்தன. தினக்கூலியின் போராட்டத்தில் நொந்து வீட்டுக்குள் வந்தாள். தீயின் மூலம் வெளிச்சம் கொடுத்து நெருப்பு புகையுடன் போராடி கண்ணீருடன் வியர்வையில் அன்பு நிறைந்த உனது ருசியான உணவு நெருப்பிலும் வெயிலும் வெந்த உன் கைகளுக்கு 1000 முத்தம் கொடுத்தாலும் ஆறாது தீராது என் உயிரே. அம்மா. கவிஞன் குட்டி சோழன். குட்டி சோழனின் கவிதைகள் பிடித்தால் Degree Writer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடித்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.